பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, உத்திரட்டாதி 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, ரேவதி நட்சத்திரம் 1 2 3 4 பாதத்தில் பிறந்தவங்க, இந்த 9 பாதத்திலும் பிறந்தவங்க மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசிங்கிறது காலபுருஷ ராசிக்கு 12வது வீடு, குருவுடைய சுபருடைய வீடு. இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு நிறைய நல்லது செய்யணும்னு போய் நிறைய கடந்த காலத்தில் சங்கடத்தை நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இந்த மீன ராசிக்கு அதிபதி குருவாக இருக்கிறனால சகிப்புத்தன்மையும் நிதானமும் பொறுமையும் உங்கள்கிட்ட நிறையா இருந்தாலும் கூட ஏமாற்றமும் வலி வேதனையும் கடந்த காலத்தில் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. கடந்த காலத்தில் மீன ராசிக்கு 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று இயல்பு தன்மையோடு இருக்கக்கூடிய சனி தன்னோட பார்வைகள் மூலயமா கண்டிப்பாக 30% மனிதர்களுக்கு கெடுபலன் கொடுத்துருப்பார். மீனராசிக்கு 12ஆம் இடங்கிறது தாம்பத்திய ஸ்தானம், வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம், விரயஸ்தானம். அந்த இடத்துல சனி இருக்கும் பொழுது அசுப விரைங்கிற பேரில் மருத்துவ செலவு, விரை செலவுங்கிற பேரில் அடுத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறுறது, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் இருக்கிறது, வாங்கின இடத்துல பணத்தை நாணயமாக கட்ட முடியாமல் இருக்கிறது, எல்லாத்துக்கும் மேலே விரயத்தில் சனி இருக்கும் பொழுது சுப விரயம் அசுப விரயங்கிற பேரில் ரெண்டு விதத்துலையும் கண்டிப்பாக விரைய செலவு நிறைய ஏற்பட்டு கடன்காரனாக உங்களை மாற்றிருக்கு ஒரு சிலரை மட்டும். இரண்டாம் இடங்கிறது குடும்பம், கண், பல், பேச்சு, வாக்கு, தனம். அப்போ சனி ஆட்சி பெற்று இயல்பாக இருக்கக்கூடிய சனி குடும்பஸ்தானத்தை பார்க்கும் பொழுது குடும்பத்துக்குள்ள அந்நிய நபர்களால் பிரச்சனை பிரிவினை ஏற்படுறது, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் கடன்காரனாக மாறுறது, வயோதிக நபர்களாக இருந்தீங்கன்னா கண்ணுக்காக நிறைய மருத்துவ செலவு ஏற்படுறது, பல்லுக்காக நிறைய மருத்துவ செலவு ஏற்படுறது, ஒரு சில மனிதர்களை பொறுத்த வரைக்கும் முடி உதிர்வுனால் நிறைய பிரச்சனை அனுபவிக்கிறது. இப்படிப்பட்ட சங்கடத்தையும் மீனராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஏழரை சனிங்கிற பேரில் எல்லா மனிதர்களுக்குமே வரக்கூடிய 2025லேருந்து 2027 வரைக்கும் மீனராசி என்பவர்களுக்கு கெடுபலன் நடக்காது. ஏழரை சனி நடந்தாவே மீனராசி என்பவர்கள் கெட்டு போயிடுவீங்க, விபத்து நடந்துடும், கண்டம் ஏற்பட்டுரும், அறுவை சிகிச்சை ஏற்படும், தொழில் நஷ்டமாகும், குடும்பம் பிரிஞ்சு போயிடும், கலங்கள் ஏற்படும், பொருளாதாரத்தை சிக்கிக்குவீங்க அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் ஒரு தப்பான எண்ணத்தை, எதிர்மறை எண்ணத்தை விதையாக போடுறதுனால அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்குன்னு புரிஞ்சுக்குங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தை, வலி, வேதனை அத்தனை தூக்கி போட்டு சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சொந்த தொழில் தொடங்குவீங்க, கூட்டு தொழில் மூலமாக ஆதாயம் தடுவீங்க, பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் மூலியமாக அபரிமித லாபத்தை சம்பாதிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் பெரிய அளவில் சாதிக்க போகிறீங்க. அப்போ கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டு, பொருளாதார மந்தநிலை ஏற்பட்டு, குடும்பத்தில் பிரிஞ்சிருந்து நிறைய சங்கடத்தை அனுபவிச்சிருந்தாங்க கூட வரக்கூடிய 2.5 வருஷத்துக்கு ஏழரை சனினால பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்கான்னு புரிஞ்சுக்கிட்டு தைரியமாக வாழுங்க. சிறப்பான வாழ்க்கை மட்டுமே வாழுவீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாம். வணக்கம்.